ப்ரோ ப்ரோ என்ன ப்ரோ பண்ணுறீங்க?
ஆமாம் ப்ரோ, ஆமாம் ப்ரோ, இது மட்டும் எனக்கு தெரிஞ்சிருந்தா எத்தனையோ ஆயிரத்தை இழந்துருக்க மாட்டேன் ப்ரோ. என்ன சொல்கிறேன்னு தானே பார்க்குறீங்க? ஆமாங்க, இப்போ இந்த வெள்ளை சாக்கு வந்து கட்டியிருக்கிறதுனாலையும் இந்த துணி அழுக்கு துணி போட்டிருக்கிறதுனால என்ன பயன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கொல்லியில் இதை நட்டு வைக்கும் போது பன்னி வந்து பார்த்திங்கன்னா கண்ணாலையும் ஸ்கேன் பண்ணும், வாசனையும் வந்து அது வந்து மோப்பம் பிடிக்கும். அப்படின்னும் போது இந்த வெள்ளை சாக்கு ஆடுறப்ப ஏதோ அங்கே மனுஷன் நின்று ஆடிக்கிட்டு இருக்க மாதிரியே தோணும். இப்போ மனுஷன் நின்று ஆடிக்கிட்டு இருக்க மாதிரியே தோணினாலுமே இந்த நம்ம வெறும் சாக்கு மட்டும் ஆடினா அது என்னன்னு பக்கத்தில் வந்து பார்க்கும். அப்போ வந்து இந்த துணி இருக்கும்போது இந்த துணியில் வந்து நம்மளோட வாசனை இருக்கும். நம்ம பழைய துணி இது, இதில் நம்மளோட வாசனை இருக்கும். இப்போ இந்த வாசனையும் சேர்ந்து இருக்கிறதுனால அது அங்கே யாரோ நின்று ஆடிக்கிட்டு இருக்க மாதிரி வந்து அந்த பன்னி வந்து அந்த பக்கத்து வராது. இது ஜஸ்ட் ட்ரையலாக பண்ணி பார்த்தேன். ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லான மெத்தடு. அதுக்கு உதாரணத்தை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. நீங்களே இந்த இடத்த பாருங்க, பன்னி வந்து எவ்வளோ களைச்சி வச்சிருக்குன்னு சொல்லிட்டு. இந்த உளுந்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதை பார்த்தீங்களா சாக்கு பைய அதை கட்டிருக்கிறத பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து ஏதோ மனுஷன் நிற்கிற மாதிரியே ஃபீல் ஆகும். அந்த இடம் எவ்வளோ கிளியராக பண்ணி எந்த பக்கமே நோண்டாமல் எவ்வளோ கிளியராக இருக்குது பாருங்கள். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.